வணக்கம் நண்பர்களே. நாடாளுமன்றத்தில் கடந்த இரண்டு நாட்களாக கடுமையான விவாதங்கள் அலைமோதின, நெருப்பு பறந்தது, அனல் தெறித்தது என்றெல்லாம் சொல்வார்களே, அது உண்மையிலேயே கடந்த இரண்டு நாட்களாக நாடாளுமன்றத்தில் நடந்தது. குறிப்பாக சனிக்கிழமை முக்கியமான வாதங்கள் நடந்தன. நமது தமிழ்நாடு தமிழ்நாட்டைச் சேர்ந்த எம்பிக்கள், திமுக தலைமையிலான கூட்டணி சேர்ந்த எம்பிக்கள், திமுக எம்பிக்கள் இவர்களெல்லாம் அவர் அவர்கள் அவர்களது காத்திரமான வாதங்களை எடுத்து வைத்தனர். ஏன்னா இதில் வந்து இப்போ ஏற்கனவே ஒரு இதற்கு முந்தைய காணொலியில் நம்ம பார்த்தோம், ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த மசோதாவை திங்கட்கிழமை ஒன்றிய அரசு தாக்கல் செய்ய போகிறது மக்களவையில், லோக்சபாவில். அதற்கு முன்பு ஒரு இரண்டு நாட்கள் வெள்ளி சனி வந்து அரசியல் சட்டம் குறித்து வாதம் நடந்தது. எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த அரசியல் சட்டம் நம்முடைய நாட்டை வழிநடத்தி கட்டி காப்பாற்றுகிற இறையாண்மையை, நாட்டை கட்டி காப்பாற்றுகிற இந்த அரசியல் சட்டத்தின் நிலை என்னவாக இருக்கிறது என்பதற்கான வாதமாக திட்டமிடப்பட்ட அந்த நாடாளுமன்ற நிகழ்வுகள் எதிர்க்கட்சிகளுடைய விவாதம் அந்த நோக்கத்தை நிறைவேற்றியதாக நிறைவேற்றக்கூடியதாக இருந்தது. ஆனால் ஆளுங்கட்சி தரப்பில் வழக்கம் போல் அவர்கள் வந்து இந்த ஒரு கற்பனாவாதங்களை அடுக்கி எல்லாவற்றையுமே ஒரு குறுகிய சட்டகத்திற்குள் கொண்டாந்து அதை வந்து மலிவுப்படுத்துவார்கள். அந்த வேலையை அவர்கள் வழக்கம் போல் தெளிவாக தெளிவாக பண்ணிட்டாங்க. பிரதமர் வந்து ஏதோ பதினோரு தீர்மானங்களை முன்மொழிந்தார். இது வரைக்கும் நாட்டில் எதுவுமே நடக்காத மாதிரி அவர் புதுசாக வந்து ஒன்று சொன்னார். அதில் ஒரு பெரிய வேடிக்கை என்னென்னா, அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது அதில் ஒரு தீர்மானம். எப்படி அவர்கள் இந்த பத்தாண்டுகளாக அல்லது இந்த பாரதிய ஜனதா Modi அவர்கள் தலைமையிலான ஆட்சி அரசு பதவிக்கு வந்ததிலிருந்து அவர்கள் எப்படி அரசு அரசியல் சட்டத்தை பாதுகாக்கிறார்கள், அதை என்னவெல்லாம் செய்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டு தான் இருக்கோம். இதில் என்ன அப்படின்னா, எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கு திரு ஆ.ராசா அவர்கள் பேசுகிறார். அவர் அவர் என்ன சில முக்கியமான கருத்துக்களை முன்மொழிந்தார். அடிப்படையான சில கேள்விகளை அவர் முன்வைத்தார். அரசியலமைப்பை உருவாக்குவதில் உருவாக்குவதில் ஆர்எஸ்எஸ், இவருடைய பாஜக பாரதிய ஜனதாவுடைய மூதாதை கட்சி அதுதானே, அதனுடைய பங்களிப்பு என்னென்னு சொல்ல துணிவு இருக்கிறதா அங்கே அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அப்புறம் வந்து வரிசையாக அவர் நிறைய அடிக்க அடுக்கடுக்காக இவர்களை பற்றிய கேட்ட இது பண்ணி கேட்டார். Congress வந்து Congress மேலே இவங்க அடிக்கடி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு இந்த எமர்ஜென்சி, ஜனநாயகத்தை முடக்கினார்கள் அப்படிங்கிறது. அந்த Congress உக்கு ஜனநாயகத்தை பற்றி பேசு பேசுவதற்கு உரிமை இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேட்பாங்க.
ஆனால் இவர் என்ன கேட்டார்னா, Congress வந்து இந்த ஜனநாயகத்தை மட்டும்தான் முடக்கியது, நீங்கள் வந்து மதச்சார்பின்மை, சமத்துவம், கூட்டாட்சி, நீதித்துறை எல்லாத்தையுமே தகர்த்திட்டீங்க. அரசியல் சட்டம் நமக்கு வார்த்து கொடுத்த அத்தனை கட்டமை கட்டமைப்புகளையும் தகர்த்துட்டீங்க. அது எப்படி எப்படியெல்லாம் தகர்த்தீங்கன்னு அவர் வந்து வரிசையாக அடுக்கினார். இதில் வந்து ஆறு இன்னொன்றையும் இன்னொரு செய்தியும் ஒரு நினைவூட்டினார். நானூறு இடங்கள் ஜெயிச்சா அரசியல் சட்டத்தை நாங்கள் மாற்றுவோம்னு சொன்னீங்க, சொன்ன ஆட்கள் தானே நீங்கள், இப்போ என்ன அரசியல் சட்டத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள் என்று அவர் கேள்வி முன்வைத்தார் ஆராசா. இந்த கேள்வியெல்லாம் அவர் இந்த அளவுக்கு வேகமாக முன்வைக்க முடியலைங்க. ஏன்னா அவ்வளவு தடை. எதிர்த்தாப்புல ஒரு அமைச்சரும் ஒன்றிய அமைச்சர் அமைச்சர்கள் எம்பிக்கள், பாரதிய ஜனதா எம்பிக்கள் எல்லாம் ஒரே கூச்சல். ஏன்னா அவர் முக்கியமான ஒரு இதெல்லாம் வந்து அரசியல் சட்டத்தை சாசனத்தை இந்த பாரதிய ஆளும் பாரதிய ஜனதா Modi தலைமையிலான அரசு எப்படியெல்லாம் நீர்த்து போக வைக்கிறது, எப்படியெல்லாம் கலகலக்க வைக்கிறது என்பது பற்றிய பேச்சு. அவர் அதற்கிடையில் ஒரு வார்த்தையை சொன்னார். நானூறு இடங்களும் வந்தால் நீங்கள் அரசியல் சட்டத்தை வந்து மாற்றிட்டோம்னு சொன்ன சொன்னவர்கள் தானே நீங்கள்ங்கிற இடத்துல எம்ஜிஆர் வந்து கலைஞரை காலம் முழுவதும் ஒரு அவதூறு அவதூறான ஒரு வார்த்தையை சொன்னார்ல, தீய சக்தி அப்படின்னு. அந்த வார்த்தையை ஆங்கிலத்தில் அவர் பயன்படுத்தினார் நாடாளுமன்றத்தில் பாரதிய ஜனதாவை பார்த்து. உண்மையிலேயே இந்திய வரலாற்றில் அந்த வார்த்தை முதன் முதலாக சரியான ஒரு கும்பலை பார்த்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வார்த்தையை பயன்படுத்துகிற உடனே எல்லாம் கொந்தளிச்சிட்டாங்க, அந்த வார்த்தையை பதிவிலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு. அப்போது அந்த அப்போ உண்மையிலேயே இவர்கள் வந்து அவர் இன்னொரு ஒரு அருமையான ஒரு செய்தியை சுட்டி காட்டினார். குஜராத் கலவரம் இப்போ மணிப்பூரில் பற்றி இருக்கிறது, காஷ்மீர் துண்டாடப்பட்டது, இதெல்லாம் தான் அரசியல் சாசனத்தை காப்பாற்றுவதா? அரசியல் சாசனத்துக்கு வேட்டு வைத்த நிகழ்வுகள் இதெல்லாம், அரசியல் சாசனத்தின் அடிப்படையை கேள்விக்குட்படுத்திய நிகழ்வுகள் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி நிறைய பட்டியலிட்டார். ஆனால் அவரை பேசவே விடாமல் ரெண்டு நிமிஷம் பேசினா குறுக்க குறுக்க அவர் சபாநாயகர் வந்து தலையிட்டுக்கிட்டே இருப்பார். ஆனால் அது அந்த தலையிடும் போதெல்லாம் என்ன செய்கிறார்கள்னா, பின்னாடி வந்து இதில் ஒரு விடிய இது என்னென்னா, தங்க தமிழ் செல்வன் புறத்து குரல் கொடுத்து பேசுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. பக்கத்தில் இருக்கிற அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய மகன் அவர் எம்பி கதிரானந்த் அவர் சொல்கிறாரு. இந்த பக்கத்தில் இருக்கிற துரை வைகோ அவர்கள் அவரும் வந்து குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆராசாவை வந்து பேசுவதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வலியுறுத்தலை தொடர்ந்து கொண்டு முழக்கமாகவே அவர்கள் எழுப்புகிறார்கள். ஒரு எம்பி பேசுவதற்கு இத்தனை பேர் அங்கே வந்து குரல் எழுப்ப வேண்டியிருக்கிறது, பேசுவதற்கு வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு நாடா நாடாளுமன்றத்தின் உறுப்பினர் அவரது கருத்துக்களை இந்த விவாதத்தின் போது முன்வைப்பதற்கு சக எம்பிக்கள் மூணு நாலு பேர் குரல் கொடுக்க வேண்டியிருக்கு, முழக்கமே எழுப்ப வேண்டியிருக்கு, நேரம் கொடுங்க அப்படின்னு. அந்த அளவிற்கு அங்கே வந்து அதுதான் அங்கே ஜனநாயகம், நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் நிலை அங்கே அதுவாக தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு வார்த்தைகளும் வெடிகுண்டை போல் அவர்களை இப்போ அலற வைக்கிறது, பதற வைக்கிறது. பாஜக எம்பிக்கள் வந்து பதறுகிறார்கள். ஏன்னா எல்லாமே அவர் சொல்கிறது பூராமே இவங்க செய்த காரியங்கள், ஜனநாயகத்துக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய கேடு விளைவித்த அவ்வளவு காரியம். குஜராத் கலவரத்தை பற்றியெல்லாம் பேசினா அதுக்கு பிறகு பாரதிய ஜனதா ஒரு கட்சி தன்னால் விலகிறணும் பதவியிலிருந்து, அப்படி ஒரு நிகழ்ச்சி அதெல்லாம். அவையெல்லாம் வந்து பாராளுமன்றத்தில் நாடாளுமன்ற அந்த வாதத்திலே பதிவாகிவிட்டது. அதை பதிவு செய்து விட்டார் திரு ஆ ராசா அவர்கள். அடுத்து எல்லா எம்பிக்களுமே தொடர்ந்து இந்த மாதிரி பேசினாங்க. ராகுல் காந்தி, எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசும்போது ஒரு அந்த பேச்சு ஆரம்பமே ரொம்ப அருமையாக சொன்னார் அவர். மனுஸ்மிருதி தான் அந்த நாட்டினுடைய அரசியல் சட்டமாக இருக்க வேண்டும் என்று உங்கள் தலைவருடைய உங்கள் தலைவர் சாவர்கர் சொல்லியிருக்காரு. அப்போ நீங்கள் நீங்கள் அது இல்லை, நாங்கள் அப்படி மனுஸ்மிருதியை சட்டமாக இருக்க வச்சுக்கல, அரசியல் சட்டத்தை அம்பேத்கருடைய அரசியல் சட்டத்தை தான் நாங்கள் கடைப்பிடிக்கிறோம்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அப்போ உங்கள் தலைவரை நீங்கள் அவமதிக்கிறீங்களான்னு நக்கலாக கேட்டார். அதானே உண்மை. சாவர்கர் சொன்னதை இப்போ இவங்க மதிக்கணும்ல, இவங்க தலைவரில் அவர். அப்போ இது யாரை ஏமாற்றுகிற வேடம் இது? அவர்கள் சாவர்கரை சொல்ல சாவர்கர் சொன்னதை வந்து சட்டமாக்கணும்னு தான் அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சொல்வதெல்லாம் வந்து புகழ்வதெல்லாம் அம்பேத்கருடைய அரசியல் சட்டத்தை நாங்கள் வந்து பாதுகாக்கிறோம், அதை தலையில் நெற்றியில் வைத்து வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லி அதை மக்களை ஏமாற்றுகிறது, ஏமாற்றுவதற்காக சொல்லப்படுகிற அந்த ஒரு புனைவான வார்த்தைகள் தான் அதெல்லாம். ஆனால் செய்கிற வேலை பூரா அதற்கு நேர் எதிராகுது. அதாவது அதையும் இந்த இதே கூட்டத்தொடரில் ஒரு நாடாளுமன்ற நம்ம உறுப்பினர் ஒருத்தர், எம்பி தான் ஒருத்தர் யாரோ சொன்னார், படிக்கிறதெல்லாம் படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் அப்படின்னு. நேருக்கு மாறான செயல், அதாவது சொல்வதற்கும் செயலுக்கும் நேர் எதிராக இருப்பது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக சுட்டி காட்டின அந்த பழமொழி அது. இப்போ இந்த மாதிரியான வாதங்கள் வந்து இந்த எழுபத்தைந்து காலத்திலும் இது என்ன அப்படின்னா, ஏன் இதெல்லாம் நம்ம வந்து இப்போ சுட்டி காட்டுறோம்னா, இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்தில் ஜனநாயகம் என்பது நாடாளுமன்றத்தின் அளவில் கூட முழுமை பெறவில்லை, அந்த முதிர்ச்சியை அடையவில்லை. ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினர் தன்னுடைய கருத்தை சுதந்திரமாக முன்வைப்பது முன்வைப்பதற்கான வாய்ப்பு அங்கே வழங்கப்படுவதற்கான நிலை கூட இன்னும் நாடாளுமன்றத்தில் ஏற்படவில்லை. அந்த அளவிற்கு தான் ஜனநாயகம், இந்திய ஜனநாயகத்தினுடைய நிலை இருக்கிறது. அவர் நீதித்துறையில் என்னென்ன நடந்திருக்கு, நிர்வாகத்துறையில் என்னென்ன நடந்திருக்கு, அரசியல் துறையில் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் வந்து ஆ ராசா அவர்கள் நிறைய பட்டியலிட்டார். வேறு மற்ற தலைவர்களும் இதையெல்லாம் சுட்டி காட்டி பேசியிருக்காங்க அரசியல் சாசனத்தை பற்றி பேசும்போது.
ஆனால் அரசியல் சாசனத்தை பற்றி பிரதமர் பேசும்போது ராகுல் காந்தி அவையில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் ராகுல் காந்தி பேசும்போது பிரதமர் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் அவையில் இல்லை, அமித்ஷாவெல்லாம் இல்லை, வெளியே வெளியேறிட்டாங்க. ஏன்னா அவர்கள் வந்து அவர்கள் சொல்கிறத மற்றவங்க கேட்கணும், மற்றவங்க சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்குறதுக்கு அவங்களுக்கு அது அவசியமே இல்லை. அது ஜனநாயகத்தில் இல்லை. இங்கே ஒருத்தர் சொன்னாரே மன்னராட்சின்னு, ஆதவர்ஜுனா, அவர் அவங்கள பார்த்து சொல்ல வேண்டிய வார்த்தை அது, அதுதான் மன்னராட்சி. ஆனால் அவர்களை பார்த்து அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா அவங்களால அனுப்பப்பட்டவர் அவர். அவர் இப்படி அவரை சொல்லுவார், அவங்கள சொல்லுவார். அதனால் அதுதான் மன்னராட்சி, இது இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள், அவர் மக்களவை எம்பி என்கிற முறையிலே நாடாளுமன்றத்தில் இந்த விவாதத்திலே பங்கேற்ற அவர் ஒரு முக்கியமான செய்தியை சுட்டிக்காட்டினார். என்ன அப்படின்னா, அண்ணல் அம்பேத்கருக்கு ஒரு க மிகப்பெரிய கவலை இருந்தது. அந்த கவலை என்ன அப்படின்னா, அரசியல் சாசனத்தின்பால் அல்ல, அதை பற்றியது மட்டும் என்று அதை சொல்ல முடியாது. இந்த அரசியல் சாசனத்தின்படி அமைக்கப்படுகிற அரசு அரசு நிர்வாகத்தை, ஆட்சி நிர்வாகத்தை திறம்பட நடத்தி செல்ல அதற்கான ஒரு இயங்கு கோளாக இருக்கும். ஆனால் நாடாளுமன்றத்திலே சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற கருத்தியல் அல்லது முழக்கம் அல்லது கோட்பாடு இவையெல்லாம் வந்து நாடாளுமன்ற அளவில், அரசியல் அளவில், அரசியல் களத்தில் செயலாகிடும், ஒரு செயல் வடிவத்துக்கு வந்துடும். ஏன்னா அங்கே போய் நீங்கள் வந்து, ஏன்னா அரசியல் சட்டம் அதை அனுபவிக்காது, அங்கே ஜாதி வேறுபாடு பார்க்க முடியாது. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்பது தான் அரசியல் சட்டம். இதெல்லாம் அரசியல் சாசனம் வந்து நமக்கு வகுத்து தந்திருக்கிறது. அதை வந்து அம்பேத்கர் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அவருக்கு இன்னொரு கவலை, அவர் வெளிப்படுத்திய கவலை என்னவென்றால், அரசியல் களத்தில் அரசியல் ஜனநாயகம் சரியாக சரியாயிருச்சு. இந்த அரசியல் சாசனத்தின் மூலமாக அரசியல் ஜனநாயகத்தை நிலைநாட்டிவிட முடியும். ஆனால் சமூக ஜனநாயகத்தை நிலைநாட்ட முடியுமா? அதற்கு நமக்கு நீண்ட காலம் ஆகும், நீண்ட முயற்சி தேவைப்படுகிறது என்பதுதான் அவர் விடுத்த எச்சரிக்கை. சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்து ஹரிஷ் கே பூரின்னு கூட ஒருத்தர் எழுதியிருந்தார். அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலையிடுவதன் மூலம், அவருக்கு மரியாதை செலுத்துவதன் மூலம், அவரை வெறும் வார்த்தைகளால் புகழ்வதன் மூலம் மட்டும் அவருக்கு மரியாதை செலுத்துவதாகாது, அவரை மதிப்பதாகாது. அவருடைய கருத்துக்களை, கொள்கைகளை நாம் எந்த அளவிற்கு உள்வாங்கி இருக்கிறோம், நடத்தி நடைமுறைப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான், அதில் தான் அவருக்கு நாம் செலுத்துகிற மரியாதை இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரையில் அவர் குறிப்பிட்டிருப்பார். என்ன நடைமுறைப்படுத்துறது அப்படின்னா, அவர் சொல்லு அந்த கட்டுரையில் அவர் சொன்னதும் அதுதான், சமூக ஜனநாயகம்.
அரசியல் ஜனநாயகத்தில் கட்சியில் வந்து தேர்தலில் போட்டியிடுறது, எல்லாருக்கும் வாய்ப்பளிக்கிறது, ஒதுக்கீடு, இதெல்லாம் இடஒதுக்கீடு, இதெல்லாம் வரும். ஆனால் இது எல்லாமே சமூகத்தில் இந்த சமத்துவத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு சக்தி உள்ளதாக இருக்கிறதா? அரசியல் களத்தில் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் நடைமுறைப்படுத்திய சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற அந்த கோட்பாடுகளை சமூக அளவில் கிராஸ்ரூட் லெவலில் கீழே மிக இயல்பாக அந்த நடைமுறை பரவி இருக்கிறதா, பரவ செய்ய முடிந்திருக்கிறதா, அந்த அரசியல் சாசனத்தின் மூலம் அது சாத்தியப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் அம்பேத்கர் அவர்களின் கவலை. அதை நோக்கி நாம் செல்ல வேண்டும். இந்த இந்திய ஜனநாயகம், இந்திய சமூகம் செல்ல வேண்டும். என்ன செல்லணும்? அரசியலில் எப்படி வந்து சகோதரம், சகோதரத்துவம், சமத்துவமும் இருக்கிறதோ அதே அமைப்பு சாதிகளற்ற ஒரு சாதிகளுக்கு அப்பாற்பட்ட அல்லது சாதிகளை மறுத்த ஒரு நிலை சமூகத்திலும் மலர வேண்டும். அதுதான் ஜனநாயகத்தின் முழுமையான இலக்கு என்கிறார். அது மட்டும் இல்லை, அவர் ஒரு அவருடைய முக்கியமான விளக்கம் என்ன அப்படின்னா, ஜனநாயகம் என்பது வெறும் அரசியல் வடிவம் அல்ல, அல்லது ஒரு அரசாங்கத்தை நிறுவுகிற ஆட்சி முறைக்கான வடிவம் மட்டுமல்ல. ஜனநாயகம் என்பது ஒரு வாழ்க்கை நெறி, வாழ்க்கை முறை. ஜனநாயகம்ங்கிறது நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் மட்டுமல்ல, குடும்பத்திற்கும் பொருந்தும், ஊருக்கும் பொருந்தும், சமூகத்திற்கும் பொருந்தும். தனி மனிதன் ஒவ்வொருவருக்கும் ஜனநாயகம் என்பது ஒரு பண்பு. ஒரு நாகரிக சமூகத்தினுடைய பண்பு தான் ஜனநாயகம். ஜனநாயகம் என்பது வெறும் அரசியல் அரசியல் நடைமுறை மட்டுமல்ல, அல்லது அரசியல் கோட்பாடு மட்டுமல்ல, அது வந்து ஒரு வாழ்க்கை முறை. ஜனநாயகம் என்பது ஒரு வாழ்க்கை முறை என்பதை எப்போது நாம் புரிந்து கொள்கிறோமோ, இந்த சமூகம் புரிந்து கொள்கிறதோ, அப்போதுதான் இந்திய ஜனநாயகம் என்கிற அந்த ஒரு கருத்தியல் நடைமுறை முழுமை பெறுகிறது என்பதுதான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு சொல்லிச் சென்றிருக்கிற முக்கியமான செய்தி. அந்த செய்தியை அம்பேத்கர் விடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே சுட்டிக்காட்டினார். அம்பேத்கர் அவர்களுக்கு இருந்த அந்த கவலை பற்றிய செய்தியை அவர் சுட்டிக்காட்டினார். அவர் சுட்டிக்காட்டியது, ஏன்னா அவர் முழுமையாக பேசவெல்லாம் அனுமதிக்கலை இங்கே. ஆனால் உண்மையிலேயே அது ஒரு மிகப்பெரிய செய்தி. அதெல்லாம் இவங்களுக்கு கவலை, ஏன்னா இவங்களுக்கு அது அது மாறணும்னு நினப்பு இருந்தால் தானே அதை பற்றிலாம் கவலைப்படுவாங்க. எப்போ நீங்கள் அந்த ஜனநாயகம், இப்போ நீங்கள் நம்ம பேசுகிறது பூரா இப்போ அது அதற்காக தான் இந்த பதிவே முக்கியமானது. நாடாளுமன்றத்தில் நடந்த வாதங்களை பற்றி மட்டுமல்ல, நாம் பார்க்கிற இப்போ நிறைய பேர் என்ன செய்ய, ஊழலை ஒழிக்கணும் அப்படிங்கிறான், அந்த வேறுபாட்டை ஒழிக்கணும், தீண்டாமையை ஒழிக்கணும். தனித்தனியாக ஒன்றத்தையும் ஒழிக்க முடியாது. இதுதான் உண்மை.
எப்போ ஒழிக்க முடியும்னு சொன்னால் அதுதான் அவர் அம்பேத்கர் சொன்ன அடிப்படையான நெறிமுறை. ஜனநாயகம் என்பது ஒரு வாழ்க்கை முறை எப்படி அப்படிங்கிறத எப்போ வந்து புரிதல் ஏற்படுதோ, அரசியல் களத்தில் ஏற்படுத்து ஏற்பட்டிருக்கிற ஜனநாயக நடைமுறை எப்போது சமூகத்தில் நடைமுறைக்கு வருகிறதோ, உள்வாங்கப்படுகிறதோ, பரவலாகிறதோ, இயல்பாகிறதோ, அப்போ இதெல்லாம் தன்னால் போயிடும். சுரண்டல், ஊழல், சமூக வேறுபாடு, ஏற்றத்தாழ்வு எல்லாம் போயிரும்ல. எங்கே சிக்கல் சிக்கல் இருக்குன்னு புரியுது. அப்போ அவர் எவ்வளவு யோசி சிந்தித்திருக்கிறார் அம்பேத்கர். அம்பேத்கர் அம்பேத்கர்னு போகிற போக்கில் அவரை சொல்லிட்டு போகிறாங்க. இவ்வளவு ஆழமாக தொலைநோக்கோடு சிந்தித்திருக்கிறார். அதனால தான் பெரியார் அவரை பற்றி அவ்வளவு பாராட்டியிருக்கிறார். அப்போ அந்த செய்தியை நாடாளுமன்றத்திலே திருமாவளவன் அவர்கள் நினைவூட்டினார், கோடிட்டு கோடிட்டு காட்டினார். அந்த செய்தி அதான். அப்போ இந்திய ஜனநாயகம் முழுமை பெறுவது என்பது வெறும் அரசியல் ஜனநாயகத்தை நடைமுறைப்படுத்திக்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்லை. எழுபத்தைந்து ஆண்டுகளாக நம்ம அதை மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கீழே இடஒதுக்கீடு, அது இது, தீண்டாமை ஒழிப்பு, வன்கொடுமை சட்டம், இப்படியெல்லாம் சட்டம் போட்டு தான் இந்த பிரச்சனைகளை இதெல்லாம் தடுக்க வேண்டியிருக்கு. சமூக தவறுகளை, சமூக வேறுபாட்டால் ஏற்றத்தாழ்வுனால் ஏற்படக்கூடிய ஏற்படக்கூடிய வன்கொடுமைகளை, பிரச்சனைகளை எல்லாம் சட்டத்தின் மூலமாகத்தான் தடுக்க முடியுது. ஒரு பண்பாக நடைமுறையாக அது இல்லை. அது வந்துருச்சுன்னா இந்த சட்டமே தேவையில்லாமல் போயிடும். அதைத்தான் அவர் கனவு கண்டார். அந்த அம்பேத்கரனுடைய கனவு நினைவேறும் அந்த நாள்தான் ஜனநாயகத்தின் முழுமை. ஜ India வந்து ஒரு முழுமையாக முழுமையான ஜனநாயக நாடு என்பதற்கான அடையாளம் அதுதான். அம்பேத்கரின் கனவு என்று நடைமுறைக்கு வருகிறதோ அல்லது வசப்படுகிறதோ அல்லது நிறைவேறுகிறதோ அப்போதுதான் India வந்து ஒரு ஜனநாயக நாடு அப்படி அப்படின்னு சொல்கிறதுக்கான முழுமையான தகுதியை அடைந்ததாக பொருள். இதுதான் அவருடைய திருமாவளவன் அவர்கள் அன்று சொன்ன செய்தியினுடைய சாராம்சம். ஆனால் ஏன்னா அரசியல் சட்டத்தை பாதுகாக்கிறோம் பாதுகாக்கிறோம்னா விரும்பினா அது என்ன தங்க கோப்பு இதாக கிரீடமா அதை உள்ளே வச்சு பாதுகாக்கிறது? அது ஒரு ஜனநாயக வாழ்க்கை முறைக்கான வழிகாட்டு நெறிமுறை அது அரசியல் சட்டம். நீங்கள் வந்து அந்த ஜனநாயக நெறிமுறைக்குள்ளே போகவே இல்லையே. இன்னும் அந்த விலங்கு அந்த சட்ட நெறி சட்டத்துக்குள்ளே தான் நீங்கள் பயணப்பட வேண்டியிருக்கு. இல்லைன்னா திருச்சி ஓடிடான். இப்போ அந்த சமூகம், அந்த பக்குவம், அந்த பரிபக்குவம், அந்த முதிர்ச்சி எப்போ வருமோ அப்போ தான் இது ஜனநாயக நாடு. இதுதான் அம்பேத்கருடைய கனவு. இந்த இந்த நிலையில் தான் இப்போ நாளைக்கு வந்து திங்கட்கிழமை வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த மசோதாவை தாக்கல் பண்ண போகிறாங்க. அதை பற்றி நிறைய பேசியாச்சு, நிறைய பேர் வாதங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு நாடாளுமன்றத்தில் அந்த மசோதாவே தாக்கல் ஆகுது. என்ன அதனுடைய அடுத்த கட்டம் என்ன? ஒருவேளை அது நடைமுறைக்கு வந்தால் அது வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒருவேளை அவர்கள் அந்த மாதிரி அவங்க அதாவது நாடாளுமன்றத்திலே எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் அதை சொன்னாங்க. அதாவது ஒரு மசோதாவை எப்படி நிறைவேற்றுறதுன்னா ஆட்களை சரி பண்ணி கணக்கு பண்ணி அப்படி இப்படி பண்ணி தானே அதை ஒவ்வொரு மசோதாவையும் இவங்க இது பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ ஒரு சந்திரபாபு நாயுடு என்ன சொல்லியிருக்காருன்னா, இருபத்தி ஒம்போதில் எலெக்ஷன் நடக்காது, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஏன்னா இப்படி போய்கிட்டு இருக்குது தலைவர்களுடைய நிலைமையை பாருங்கள். ஒட்டுமொத்தமாக அந்த நாட்டுக்கு எது நல்லதுன்னு பார்த்து சொல்கிறதுல பிரச்சனை. அப்போ இப்போ அந்த மாதிரி ஆட்களால் இப்போ சந்திரபாபு நாயுடு இப்படி சொல்லியிருக்காரு. நிதிஷ்குமாரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். அப்போ அவர்கள் ரெண்டு பேரும் தான் இவங்க ஆதரிச்சிட்டு இருக்காங்க மக்களவையில். இதுதான் பிரச்சனை. இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு வந்து விட்டால் மாநில அரசுகள் அங்கங்கே பாதி பாதியாக கலைக்கப்படும். அந்த எஞ்சிய ஆண்டுகள் வந்து கவர்னர் ஆட்சி நடைபெறும். அப்போது எல்லாமே சிதைக்கப்படும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்தந்த மக்களுக்கு ஏற்றவாறு, குறைகளுக்கு ஏற்றவாறு சமூக நீதி, இப்போ தமிழ்நாட்டில் சமூக நீதி அடிப்படையில் நிறைய திட்டங்கள் நிறைவேறி இருக்குது. நீங்கள் கவர்னர் ஆட்சி வந்தால் என்னாகும்? எல்லாம் தகர்த்து போயிடும். எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க. எல்லாரும் கோயிலுக்கு போங்க, எல்லாரும் பஜனை பண்ணுங்க. இப்போ கவர்னர் ஆர் என் ரவி என்ன சொல்லுவார்? அதான் சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவார்? ஆர்எஸ்எஸ்காரங்க என்ன சொல்லுவாங்க? அதான் சொல்லுவாங்க. அதை அவங்க என்ன செய்வாங்களோ அதை தான் செய்வாங்க. அந்த ஆட்சி நடைபெறும். அதற்கான அதற்கு வழிகோள்வ வழிகோள்றதில்லை, அதற்கான இதுதான் முக்கியமான கருவி தான் இது, ஆயுதம் தான் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். அதனால் இது வந்து ஆபத்தானது தான். இதை வந்து யாரோ நேற்று நம்ம போல சப்பக்கட்டுக்கு அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு அந்த ஆபத்து வரும்போது தெரியும். உரிமைகள் இல்லாமல் வாழ பழகிட்டால் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைக்கி அவங்க வீட்டில் நெருப்பு எரியுதுன்னு நம்ம அமைதியாக இருந்தோம்னா நம்ம வீட்லேயும் நம்ம வீட்டுக்கும் அந்த நெருப்பு பரவுகிற போது நமக்கு அந்த வேதனை தெரியும். அது மாதிரி நிறைய பேருக்கு இது புரியலை. ஆனால் இந்த ஆபத்து நாளைக்கு நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படுகிறது. ஒருவேளை அது நிறைவேறிவிட்டால் ரொம்ப சிக்கல் தான், ரொம்ப கஷ்டம்தான். அந்த மசோதாவை நாளை தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். ஏற்கனவே எழுபத்தைந்து ஆண்டு காலம் அம்பேத்கர் கண்ட அந்த கனவு நிறைவேறாத ஒரு நிலையில் இந்த ஏதோ பேரளவிற்கு இருக்கிற ஜனநாயகமும் அதற்கும் வேட்டு வைக்கிற மசோதா தான் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். ஒருவேளை அந்த மசோதா நிறைவேறாவிட்டால் ஏதோ சில ஆண்டுகள் கழித்து எப்போதோ ஒரு நாள் India வில் ஜனநாயகம் மலர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது, முழுமையான ஜனநாயகம் மலர்வதற்கு. அந்த மசோதா நிறைவேறிவிட்டால் அது உடனடியாக ஜனநாயகத்தை தூக்கில் போடுற மாதிரி தான் அது என்ற ஒரு கசப்பான செய்தியை தவிர நம்ம இதில் வந்து புரிந்து கொள்வதற்கு ஒன்றும் இல்லை. உண்மையிலேயே அதை சமாதானம் பண்ணிக்கிறதுக்கும் அதில் ஒன்றுமே கிடையாது. இதுவரைக்கும் நாம் அடைந்திருக்கிற ஜனநாயகத்தில் இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் ஏதோ குறைந்தபட்சம் அடைந்திருக்கிற சில விழுமியங்களையும் இழப்பதற்கான ஒரு நிலைதான் அந்த அதைத்தான் ஏற்படுத்துமே தவிர அந்த மசோதா அதில் வேற ஒன்றும் சொல்வதற்கில்லை என்பதுதான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலின் மூலம் அந்த மசோதா தாக்கல் செய்யப்படுகிற அந்த செய்தி, அந்த தகவலின் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு நாம் விரைவில் சந்திப்போம்.